ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் இருக்கிற பருப்பு குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். மார்னிங் டைமில் வந்து நம்மளுக்கு sambar லாம் வைக்க டைம் இல்லைன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க, லஞ்சுக்கு கட்டி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, சின்ன குழந்தைங்க இருப்பாங்களே, ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகாத பசங்களுக்கு கூட இது மாதிரி பருப்பு குழம்பு வச்சு நல்லா வந்து நெய் போட்டு பிசைஞ்சு ஊட்டி விடுங்களேன், கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி வந்து நான் முக்கால் கப்பு பருப்பு எடுத்துக்கிட்டேன், துவரம் பருப்பு. அதை நல்லா ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து குக்கரில் போட்டு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் பொடிசாக நறுக்கி போட்டுக்கிட்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் பொடிசாக நறுக்கி போட்டுக்கிட்டு, அதோட ரெண்டு பச்சை மிளகா, இது காரத்துக்கு இந்த ரெண்டு பச்சை மிளகா சின்ன சைஸ் மிளகா தான், அதோட அதையும் சேர்த்துட்டு இதுக்கு வந்து சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தையும் போட்டுட்டு நான் ரெண்டு பவுல் நிறைய தண்ணி ஊற்றிக்கிட்டு இந்த பருப்பு நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காக இது மாதிரி குழம்பு சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ஈவன் பேச்சுலர்ஸ் கூட வந்து செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது வந்து பத்து நிமிஷத்துலேயே எல்லாமே டக்குன்னு ரெடி ஆயிரும். இந்த சைடு சாதம் வச்சுட்டோம்னா இந்த சைடு வந்து சோறு வச்சிட்டோம்னா இந்த சைடு வந்து இந்த குழம்ப வச்சுக்கிறலாம். அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காய பொடியும் மஞ்சள் பொடியும் போட்டுக்கிறலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு பூண்டு பல்லும் சேர்த்துக்கோங்க. அதோட மூணு விசில் நல்லா வச்சு எடுத்துடலாம். அதுக்கு வந்து முன்னாடி இங்கே வந்து நம்ம தடுக்கா பண்ணிக்கிறலாம், சீசனிங் பண்ணிக்கிறலாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகுளுந்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், ரெண்டு வர மிளகா, அதோட ஒரு கொத்து கறிவேப்பிலை, இதெல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு கொடுங்களேன், கண்டிப்பாக சாப்பிடாத குழந்தைங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதோட மூணு விசில் நல்லா ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும். அதோட ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிட்ட பின்னாடி இது ஓப்பன் பண்ணிவிட்டு மற்ற இல்லாட்டிக்கு மேஷர் எது வச்சாலும் வச்சுக்கலாம். இது ரொம்ப பேஸ்ட் மாதிரி வந்து இந்த பருப்பு குழம்பு இருக்காது, இதில் லைட்டாக பருப்பு தெரியும். அது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தாளிச்சோம் இல்லையா, தாளிப்பும் இதோட சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து இது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதுக்கு தேவைக்கு தேவைப்பட்டால் ஒன்று கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறலாம். அதோட உப்பையும் இதுக்கு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வந்து இப்படி மேஷ் பண்ணி விட்டுட்டு கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இப்போ கொஞ்சம் திக்காக தால் மாதிரி இருக்குன்னா சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். நம்ம இப்போ ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கு ஒன்று கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா லிக்விட் ஆக்கிக்கிறலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியான பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for watching and take care. Tata, bye bye.